Mahaperiyava திருவடிகளே சரணம். நமக்கு வாழ்க்கையில் மிக பிரம்மாண்டமான வெற்றி வேணும். நான் நினச்சதெல்லாம் எனக்கு நடக்கணும். நான் ஒரு கோல் செட் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஒரு ஒரு நோக்க நோக்கத்துக்காக வாழ்ந்துட்டுருக்கேன். அந்த நோக்கம் வந்து எனக்கு நிறைவேறணும். நான் நினைக்கிறது எனக்கு நடந்தாகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப எளிமையான வழி. ஆனால் நீங்கள் கொஞ்சம் ஸ்ரத்தையோடு செய்யணும், அவ்வளோதான். காலையில் எந்திரிக்கணும். கொஞ்சம் முடியாத காரியம்தான். ஆனால் மூணு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே ஒரு அலாரம் வச்சு முதல்ல அஞ்சு மணிக்கு எந்திரிக்க பாருங்கள். அப்புறம் நாலு நாலரைன்னு பண்ணுங்கள், நாலுன்னு பண்ணுங்கள். அடுத்து நீங்கள் மூன்றரை பண்ணுங்கள், மூணு மணிக்கு பாருங்கள். மூணுலேருந்து அஞ்சுக்குள்ளார எந்திரிச்சிருங்க. நீங்கள் பல் விளக்க வேணாம், குளிக்க வேணாம், ஒன்றும் செய்ய வேணாம். எந்திரிச்சு உட்காந்து உங்கள் உள்ளங்கையை பாருங்கள். முதல்ல உங்கள் உள்ளங்கையை பாருங்கள். உள்ளங்கையை பார்த்துட்டு கண்ணை மூடிக்கிட்டே உங்கள் பெட்டில் உட்காந்துட்டே கூட நீங்கள் செய்யுங்க. நீங்கள் தரையில் படுத்திருந்தாலும் சரி, கட்டிலில் படுத்திருந்தாலும் சரி, பெட்டில் படுத்திருந்தாலும் சரி, நீங்கள் எதில் படுத்திருக்கீங்களோ அதில் அப்படியே ஏஞ்சி உட்காந்துக்குங்க. ஏஞ்சி உட்காந்துட்டு என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னா, யமுனா நதி இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள மனசில் முன்னாடி நினச்சிக்குங்க. யமுனா நதியை முதல்ல நினச்சிக்கிட்டு அடுத்து பிரம்மாவை நினைங்க, ஒரு நன்றியை சொல்லுங்கள். அடுத்து விஷ்ணு பகவானை நினைங்க. அடுத்து சிவபெருமானை நினைங்க. நினச்சிட்டு உங்களுடைய எண்ணம் என்னவோ, உங்களுடைய ஆசை என்னவோ, உங்களுடைய கோரிக்கை என்னவோ, அது நடந்த மாதிரியே ஒரு ஒரு கால் மணி நேரம் ஒரு சந்தோஷமாக நினச்சி பாருங்க. ஒரு கால் மணி நேரம் நினைங்க, வேற ஒன்றும் நீங்கள் பண்ண வேணாம். செஞ்சு முடிச்சுட்டு அந்த ஒரு சந்தோஷத்தோடையே நீங்கள் திரும்பி கூட தூங்கிக்கங்க. இப்போ மூணு மணிக்கு எந்திரிக்கிறீங்க திடீர்னுன்னா கண்டிப்பாக உங்களாலலாம் அடுத்த வேலை செய்ய முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு கூட நீங்கள் ஆறு மணிக்கு எந்திரிச்சு உங்கள் வேலையை பாருங்கள். ஆனால் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு திரும்ப தூங்காதீங்க, அது ரொம்ப தப்பான விஷயம். சூரிய பகவான் வந்ததுக்கு அப்புறம் நம்ம தூங்கக்கூடாது. சூரிய பகவான் நம்மளை எழுப்பக்கூடாது, நம்ம தான் சூரிய பகவானை எழுப்பணும். யாருமே சூரிய பகவான் வந்ததுக்கு அப்புறம் எந்திரிக்கிறாங்க அப்படின்னா வாழ்க்கையில் முன்னேறது ரொம்ப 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 கஷ்டம்னு சொல்லுவாங்க. என்ன மாதிரி அடி விழுந்தாலும் காலையில் எந்திரிக்கிறவங்கள தோக்கடிக்கவே முடியாது. விடிய காலையில் எந்திரிக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த will power அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். காலைல எந்திரிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த ஒரு வைராக்கியம் இருக்கும், நான் செஞ்சிருவேன், செஞ்சு முடிச்சிருவேன் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்து தானாகவே வரும். ஏன்னா அந்த காலை நேரத்தில் அப்படி ஒரு எனர்ஜி எல்லாருக்குமே கிடைக்கும். ஏன்னா ஓசோன் இது நமக்கு டைரெக்டாக கிடைக்கிது. அதனால தான் நம்ம பெண்களை வந்து வெளியில் கோலம் போட சொல்கிறாங்க. விடிய காலையில் வெளியில் பெருக்குங்க, தண்ணி தெளித்து கோலம் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் காரண காரியத்தோடு தான் நம்முடைய முன்னார் முன்னோர்கள் செஞ்சு வச்சுருக்காங்க.
நமக்கு தேவையானது கிடைக்கணும் அப்படின்னா அஞ்சு பைசா செலவில்லாமல், எங்கேயுமே நீங்கள் போகாமல், உங்கள் வீட்டில் இருந்தபடியே ரொம்ப எளிமையாக காலையில் எழுந்திருச்சு நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை இந்த நம்ம சொன்னவங்களை எல்லாரையும் நினச்சி பார்த்துட்டு உங்களுக்கு அந்த காரியம் நடந்ததாக, இப்போ நான் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆகணும்னே நினச்சிக்குங்க, நான் ஐஏஎஸ் ஆயிட்டேன் அப்படின்னு நினைங்க மனசில், தப்பே இல்லை. யாரும் உங்களை கேள்வி கேட்க போகிறா? ஸோ நினச்சி அப்படி ஒரு சந்தோஷத்தை என்ஜாய் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைச்சது மிக விரைவில் கைகூடும். நம்பிக்கையோடு செய்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.